வந்துட்டாருங்க நம்ம நடராஜன். கையெழுத்தான ஒப்பந்தம். மிட் சீசன் டிரான்ஸ்ஃபரில் தட்டி தூக்கிய CSK, சம்பவம் செய்த CSK நிர்வாகம். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசனில் இப்போது வரை CSK அணியின் செயல்பாடுகள் எதுவும் பாராட்டும்படியாக அமையவில்லை. ஆனால் இப்போது CSK நிர்வாகம் செய்துள்ள ஒரு செயல் உச்சக்கட்ட பாராட்டை பெற்றிருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் போட்டியில் வெற்றி பெற்றதை அடுத்து அதற்கு பிறகு தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து வருகிறது நம்முடைய CSK அணி. அதற்கு மிக முக்கிய காரணம் CSK அணியின் பேட்டிங் என்பது ஒரு புறம் இருந்தாலும் பவுலிங்கும் முக்கிய காரணம்தாங்க. ஏனென்றால் CSK அணியின் பழைய வீரர்களான மகிஷா தீக்ஷனா, துஷர் தேஷ்பாண்டே உள்ளிட்ட ஒரு சில பந்து வீச்சாளர்கள் இந்த சீசனில் CSK அணியில் இடம்பெறவில்லை. அதற்கு காரணம் நடந்து முடிந்த மெகா ஏலம். இந்த மெகா ஏலத்தில் CSK அணி வீரர்கள் மற்ற அணிகளுக்கு சென்றுவிட்டனர். அந்த வகையில் CSK அணிக்கு இந்த வருட சீசனில் கிடைத்த முக்கிய வீரர்கள் என்றால் அது Sam Curran, Ashwin, Jamie Overton, Khaleel Ahmed மற்றும் மதிசா பதிரனா. இவரை அடுத்து நாதன் எலிசையும் சேர்த்து கொள்ளலாம். ஆக இவர்களை நம்பித்தான், அதாவது இவர்களின் பந்து வீச்சை நம்பித்தான் CSK அணி இந்த சீசனில் முழுமையாக களமிறங்கியது. ஆனால் இவர்கள் யாருமே இந்த சீசனில் இப்போது வரை சிறப்பாக என்று சொல்வதை விட கொஞ்சம் கூட சிறப்பாக பந்து வீசவில்லை. நூர் அகமது மட்டுமே சிறப்பாக பந்து வீசி வருகிறார். மதிசா பதிரனாவோ எக்கச்சக்கமான ஒய்டு பந்துகளை வீசி எதிரணிக்கு ரன்களை வாரி வழங்குகிறார். ஆகவே இதற்கு தீர்வாக தற்போது CSK ஓனர் உட்பட CSK நிர்வாகம் இதற்கு மாற்று வழி ஒன்றை தேடி வந்தது. அப்போதுதான் இந்த மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக நடராஜனை CSK அணிக்கு கொண்டு வருவதற்கு தற்போது முயற்சி செய்து வருகிறது. ஏனென்றால் தற்போது டெல்லி அணியில் இருக்கும் நடராஜன் இதுவரை ஒரு போட்டியில் கூட களமிறங்கவில்லை. இன்னும் மூன்று போட்டிகள் வரை நடராஜன் களமிறங்கவில்லை என்றால் கண்டிப்பாக மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக CSK அணி நடராஜனை கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதற்கான பேச்சுவார்த்தையும் கூட தற்போது டெல்லி அணியோடு நடந்து வருகிறது. அதுவும் தற்போது வந்த தகவலின்படி டெல்லி அணி நிர்வாகமும் அதற்கு ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் நடராஜன் மட்டும் CSK அணிக்குள் வந்தால் பவர் பிளேயில் சிறப்பாக பந்து வீசுகிறாரோ இல்லையோ, கண்டிப்பாக டெத் ஓவர்களில் சிறப்பாக பந்து வீசி விடுவார். ஏனென்றால் இப்போது டெத் ஓவர்களில் சிறப்பாக பந்து வீச CSK அணியில் சரியான பவுலர்கள் கிடையாது. ஆகவே இப்போதே நடராஜனை CSK அணிக்கு கொண்டு வருவதற்கு இந்த மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக அந்த ஒரு முயற்சியை CSK நிர்வாகம் எடுத்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ஒருவேளை மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக நடராஜனை CSK அணிக்கு கொண்டு வந்தால் அது CSK அணிக்கு பலமா பலவீனமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.